ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடன் தீர்க்கும் குலதெய்வ வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒருவருக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் உபாதையாக இருந்தாலும் சரி, அது வந்து அவர்களின் முன் ஜென்ம கர்ம வினைகளை பொறுத்து ஏற்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நவக்கிரகங்கள் நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்து தான் பலன்கள் வந்து தருமன்றதால கடன் தொடர்பான பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க அவர்களுடைய கர்ம வினையை தீர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் கடன் பிரச்சனையும் தீரும். அந்த வகையில் கர்ம வினைகளையும் கடன் பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு வந்து நாம் குலதெய்வத்தை எப்படி வந்து வழிபாடு செய்கிறதுன்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. நம்மளுடைய குலத்தையே காக்கக்கூடிய தெய்வத்தை வந்து நாம் கண்டிப்பான முறையில் வழிபாடு செய்யணும் இல்லையா? அப்படி வழிபட்டால்தான் நாம் செய்யக்கூடிய செயலில் நமக்கு வெற்றிகள் உண்டாகும், தடைகள் விலகும். மேலும் வந்து குலதெய்வத்தின் அருளோடு முன்னோர்களின் அருளையும் பெற்று வந்து நம்ம பிற தெய்வங்களின் அருளையும் நம்மளால பெற முடியும். அதனால் தான் நம்மளுடைய முன்னோர்கள் வருடத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை வந்து செய்வாங்க. அதாவது குலதெய்வத்தை வழிபடுவதால் நம்மளுடைய கர்ம வினைகள் தீருமாம். கர்ம வினைகள் தீர்ந்தால் கடன் பிரச்சனையும் தீரும் அல்லவா? அப்படிப்பட்ட கர்ம வினையை தீர்ப்பதற்குரிய வழிபாட்டை நாம பார்க்கலாம். இந்த குலதெய்வ வழிபாட்டை பௌர்ணமி நாளில் தான் செய்யணும். பௌர்ணமி நாளன்று குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய குலதெய்வத்திற்கு பாரம்பரிய முறைப்படி எப்படி பூஜை செய்ய வேண்டுமோ அப்படி வந்து நீங்கள் பூஜையை வந்து செய்யுங்க. பிறகு வந்து ஒரு சிலருக்கு குலதெய்வத்திற்கு அசைவ படையல் எல்லாம் போடும் வழக்கம் எல்லாம் இருக்கும். ஒரு சில குலதெய்வத்திற்கு வந்து சைவ படையல் போடும் வழக்கம் இருக்கும். இன்னும் சில குலதெய்வத்திற்கு வந்து சுருட்டு போன்றவற்றை வந்து சமர்ப்பணம் செய்ய வேண்டும். இன்னும் சில பெண் தெய்வங்களுக்கு அபிஷேகத்திற்கான பொருட்களையும் புடவையையும் வந்து வாங்கி சாற்றணும். சில குலதெய்வத்திற்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கும் பழக்கம் வந்து இருக்கும். இப்படி வந்து ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான வழக்கம் வந்து வச்சிருப்பாங்க. உங்களுடைய குலதெய்வத்திற்கு எது வழக்கமோ நீங்கள் அந்த வழக்கப்படி நீங்கள் பூஜையை செய்யலாம். பிறகு வந்து பூஜை செய்து முடிச்சதுக்கு பிறகு பச்சரிசி மாவினால் தயார் செய்த வந்த மாவிளக்கம் குலதெய்வத்திற்கு முன்பாக ஏற்றணும். பன்னிரண்டு எண்ணிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவால் செய்யப்பட்ட மாவிளக்க குலதெய்வத்திற்கு முன்பாக வைத்து நீங்கள் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. பிறகு நேராக குலதெய்வ சன்னிதானத்திற்கு வந்து சென்று தங்களின் பேரிலையும் உங்களுடைய குடும்பத்தின் பேரிலையும் வந்து நீங்கள் அர்ச்சனை செய்துட்டு கர்ம வினைகளுடன் வந்து என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டை பௌர்ணமி நாளன்று நீங்கள் பகல் பதினோரு மணிக்குள்ள வந்து நீங்கள் செய்யணும். யார் ஒருவர் வந்து பௌர்ணமி நாளில் பன்னிரெண்டு தீபங்களை ஏற்றி வைத்து பதினோரு மணிக்குள்ள வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய கர்ம வினைகள் படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதன் மூலம் கடன் பிரச்சனையும் குறையும். சக்தி வாய்ந்த குலதெய்வ வழிபாட்டை அனுதினமும் மேற்கொள்ளணும். அதுவும் வந்து குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று இந்த முறையில வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய கடன் பிரச்சனையும் கர்ம வினையும் குறைய ஆரம்பிக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்றேன்.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.